இவிஎம்க்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிறது வந்து சாதாரண போராட்டம் கிடையாது. இது வந்து ஒட்டுமொத்த இந்திய மக்களோட வாழ்க்கையும் வந்து இப்ப வந்து கீழே போயிட்டு இருக்கு. எல்லாரோட வாழ்க்கையுமே கீழே போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து நம்ம வந்து வாழ்க்கையில என்ன பண்ண போறோம், அடுத்த ஜென்ரேஷன் வந்து எப்படி வாழ போறாங்க இந்த சொசைட்டில அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குள்ளயுமே ஒரு கவலை அதான் வந்து ஃபுல்லாவே வந்து இருந்துட்டு இருக்கு. இதை வந்து மாத்தணும், இதை வந்து சரி பண்ணணும், ஒரு அடிப்படையான மாற்றம் வந்து நம்ம நாட்டுல வந்து வரணும் அப்படின்னா நம்மளோட ஓட்டுரிமை மீட்கணும். ஏன் வந்து எல்லாமே தலைகீழ போயிட்டு இருக்கு, எல்லாமே முன்னேறி வந்துட்டு இருந்த ஒரு சமுதாயம் ஏன் வந்து கீழே போகுது அப்படின்னா நமக்கான ஓட்டுரிமையை நம்ம இழந்துட்டோம் இந்த இவிஎம் மிஷின் மூலமா. அதனாலதான் அந்த இவிஎம் மிஷினை வந்து மாத்திட்டு வாக்கு சீட்டு முறைக்கு வந்து நம்ம மாறணும். எல்லா நாடுகளையும் இருக்க மாதிரி பழைய மாதிரி நியாயமா தேர்தல் நடக்கணும். அப்பதான் நமக்கான ஆட்கள் வந்து ஆட்சி பண்ணுவாங்க, மக்களுக்காக ஆட்சி பண்ணுவாங்க, நாட்டுல வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கறதுக்காக இந்த போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்கோம். இதுல வந்து முக்கியமான விஷயம் வந்து மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இவிஎம் மிஷின்ல வந்து முறைகேடு நடக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஆதாரம் இருக்கு. இப்ப ஒரு வேட்பாளருக்கு வந்து ஜீரோ ஓட்டு விழுகுது எலெக்ஷன்ல வந்து. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ்நாட்டுல வந்து நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு. அதுல நூத்தி எழுபத்தி மூணு வேட்பாளர்களுக்கு ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து எல்லா தேர்தல்களையுமே இப்ப வட மாநிலங்களையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி, நான் எனக்கு வந்து நான் வந்து ஓட்டு போட்டேன், என்னோட குடும்ப உறுப்பினர்கள் ஓட்டு போட்டாங்க, ஆனா வந்து எப்படி எனக்கு ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு, எப்படி வந்து ஜீரோ ஓட்டுன்னு காட்டுறாங்க, நான் போட்ட ஓட்டு எங்க போச்சுன்னு சொல்லிட்டு நிறைய வேட்பாளர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இதுதான் வந்து முக்கியமான ஆதாரம். இப்ப நிறைய ஓட்டு திருடுறாங்க, லட்சக்கணக்கில் திருடுறாங்க, கோடிக்கணக்கில் திருடிட்டு இருக்காங்க. ஆனா வந்து இந்த ஜீரோ ஓட்டு அப்படிங்கிற விஷயத்துல இருந்து மாட்டிருக்காங்க, வெளிப்படையா வந்து மாட்டிருக்காங்க. மொத்தமா திருடி இவிஎம்ல முறைகேடு நடக்குது அப்படிங்கறத வந்து வெளிப்படையா வந்து காமிக்கிற அளவுக்கு வந்து மாட்டிருக்காங்க. இதை வந்து மக்கள் வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். அதனால வந்து இதுல வந்து இந்த வீடியோல வந்து நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஜீரோ ஓட்டு வந்து ஒரு வேட்பாளருக்கு வந்து எப்படி விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு டெமோ பண்ணி காட்ட போறோம் இந்த வீடியோல. அதுக்கு முன்னாடி வந்து இப்ப நிறைய வேட்பாளர்கள் வந்து ஜீரோ ஓட்டு எங்களுக்கு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டி வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கலாம்.
முப்பத்தஞ்சு பேர் சென்னையில இருந்து வந்திருக்காங்க.
ஆமா, பிராக்டிகலா ஒரு ஃபேமிலி, ஒரு ஃபேமிலியில, அதாவது பெரியப்பா சித்தப்பா பிள்ளைங்க, கேட்டீங்களா?
அங்க இருக்கக்கூடிய ரிலேட்டிவ் ம்
நாங்க ஒ- ஒன்னோட ஒண்ணு ஒரே ஃபேமிலியா இருந்துக்கிறோங்க.
உங்களுடைய வீட்டுல இருந்தும் ஒரு அஞ்சு நாலு ஓட்டு இருந்திருக்கலாம்.
ஆமா ஆமா, கேளுங்க, இது எல்லாம் ஒரு சின்ன ஒரு ஒரு எல்லாமே பெரியப்பா சித்தப்பா அண்ணன் தம்பி பிள்ளைகள் இப்படிதான்.
இல்லையா?
இவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்காக, ஏன்னா மகன் கூட இருந்து எனக்கு செய்றாங்க. அந்த டீச்சரும் சாரும் எனக்கு துரோகம் பண்ணவே மாட்டாங்க. அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு இந்த எங்க பூத்துல எங்க வீட்டுல இருந்து முப்பத்தஞ்சு ஓட்டு விழுந்துருக்குங்க. ஆனா எனக்கு வந்த ரிசல்ட் என்ன தெரியுமா? ஜீரோ.
ஓட்டுச்சாவடியில் முகவராக நான் இருந்தேன். என்னுடைய குடும்பத்தில் மொத்தம் வந்து நாலு ஓட்டு. அந்த நாலு ஓட்டுமே வந்து ஜீரோன்னு காட்டுதுனாக்கா இது ஜனநாயக படுகொலை.
ஒவ்வொரு பூத்திலும் ஜீரோ, ஒரு ஓட்டு கூட பதிவாகவில்லை என்று கேள்விப்பட்டு நாங்கள் உள்ளபடி ஆச்சரியப்படுகிறோம்.
நானே, என் மகன், என் மனைவி எல்லாமே பரிசு பெட்டகத்தில் தான் வாக்களித்தோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோவாக தெரிகிறது.
இப்போ ரெண்டு சுற்று மூணு சுற்று எண்ணும் போது ஜீரோ ஓட்டு இருக்குது. ஏதோ இது வந்து இவிஎம் மிஷினில் வந்து திட்டமிட்ட சதி.
நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து நாங்கள் வாக்களித்தோம். ஆனால் அந்த பூத்தில் வந்து ஒரே ஒரு ஓட்டு மட்டும்தான் பரிசு பெட்டகத்தில் இருக்குது. மீதி தொண்ணூற்றி ஒன்பது ஓட்டு எங்கே போச்சுன்னே தெரியல.
நாங்கள் ஒவ்வொரு பூத்துலையும் நாங்கள் நின்னதே எல்லா எதிர்கட்சியும் தாண்டி ஐம்பது பேரும் நின்னோம் ஒவ்வொரு பூத்துலையும். அவங்க வாக்கு கூட எங்களுக்கு இல்லை. இதில் மிகப்பெரிய சதி நடந்திருக்கு. சதி நடந்து எங்களை வந்து ஏமாத்து வேலை நிறையா பண்ணியிருக்காங்க.
பிக்சர்லேயே இல்லாத மாதிரி இருந்த கட்சிகளை கூட ஒரு பூத்துலேயே அதிகமாக ஓட்டு வர மாதிரி காட்டியிருக்காங்க. இது ஜனநாயக படுகொலை. இது இதே மாதிரி போச்சுன்னா இனி எலெக்ஷனே வைக்க வேண்டியதில்லை.
இந்திய அளவில் வந்து முந்நூற்றி ஐம்பது சீட்டுகளை வந்து பிஜேபி பிடிக்கும்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி பிடிக்குது. தமிழகத்தில் வந்து அதிமுக வேட்பாளர்கள் அனைவருமே எம்பியில் தோற்கடிக்கப்படுறாங்க. ஆனால் ஓபிஎஸோட பையன் ரவீந்திரநாத் குமார் வந்து தேர்தல் முடிவு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே தன்னை பாராளுமன்ற உறுப்பினர்னு கல்வெட்டில் பொறிச்சுக்கிறாரு. அதே மாதிரி சொல்லி வச்சபடி அவர் மட்டுமே ஜெயிக்கிறாரு. இதெல்லாம் வந்து உண்மையிலே ஓட்டிங் மிஷினில் வந்து குளறுபடிகள் மோசடிகள் நடந்ததை உறுதிப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
நடந்து முடிந்த நாடா நாடாளுமன்ற தேர்தலில் பூத்து ஏஜென்ட்டாக நான் பணியாற்றினேன். ஏறத்தாழ ஒரு பூத்துக்கு முப்பத்தி மூணு பேர் ஒரு பூத் கமிட்டி அமைக்கப்பட்டது. அது தவிர்த்து ஒரு பூத்துக்கு இரண்டு ஏஜென்ட்டுகள். எப்படி பார்த்தாலும் அந்த ஒரு முப்பத்தி மூணு ஒரு ரெண்டு முப்பத்தைந்து பேர் வாக்காவது அந்த ஓட்டு பெட்டியில் இருக்க வேண்டும். ஆனால் அது வந்து பூஜ்ஜியமாக காட்டுகிறது என்றால் இந்த மோடியின் கைவண்ணத்திலே இந்த ஜ ஜனநாயக படுகொலை மட்டுமல்ல, கேலி கூத்தான இந்த தேர்தல் நடந்திருப்பது.
धुले के अवधान गांव का एक वीडियो सोशल मीडिया पर खूब वायरल है। इसमें गांव वाले प्रदर्शन करते नजर आ रहे हैं। दावा किया जा रहा है कि कांग्रेस के उम्मीदवार कुणाल पाटिल को अवधान के मतदान केंद्रों पर जीरो वोट मिले हैं।
இந்த வீடியோஸ்ல வந்து வேட்பாளர்கள் வந்து பேசுற விஷயங்களை வந்து பார்க்கலாம். நாங்க போட்ட ஓட்டேங்க, எங்க குடும்ப உறுப்பினர்கள் போட்ட ஓட்டேங்க, எல்லாருமே வந்து அவ்வளவு கவலையோட சொல்றாங்க. எல்லாம் வந்து ஜனநாயகமே வந்து ஃபுல்லா வந்து கீழே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து ஸ்ட்ராங்கா வந்து பதிவு பண்றாங்க. இந்தியா ஃபுல்லா நடக்குது. இந்தியா பூராமே வந்து வட மாநிலங்கள்ல இது பெரிய பிரச்சனை. இது வந்து நிறைய பூத்துல வந்து நிறைய ஃபுல்லா திருடுறோங்கிற பேர்ல இதுல வந்து மாட்டிக்கிறாங்க பிஜேபி காரங்க வந்து இதுல வந்து மாட்டிக்கிட்டு நிறைய வேட்பாளர்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து நேரடியா கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து இந்த விஷயத்தை கொண்டு போறாங்க. எதிர்கட்சிகள்ட்ட வந்து இந்த விஷயங்களை கொண்டு போறாங்க. இது எல்லாருமே பண்ணி பாக்குறாங்க. ஆனா வந்து இது யாருமே எந்த ஸ்டெப்புமே எடுக்கிறது கிடையாது. சுப்ரீம் கோர்ட் கிட்ட போனா ஆதாரம் இருக்கு, நாங்களே வந்து இந்த விஷயத்தை வந்து ஜீரோ ஓட்டு விஷயத்துல வந்து ஆதாரம் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நேரடியா போய் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். நாங்க இந்த ஜீரோ ஓட்டு விஷயத்தை வந்து ஆதாரமா எடுத்துக்கணும், எடுத்துட்டு இவிஎம் மிஷினை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன்ல நேரடியா போய் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். சுப்ரீம் கோர்ட்ல வந்து நேரடியா போய் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஆனா வந்து இது வந்து யாருமே வந்து கண்டுக்க மாட்டாங்க. அதே மாதிரி எதிர்கட்சிகள் நினைச்சா இந்த விஷயத்தை பெரிய விஷயமா மாத்தலாம். எதிர்கட்சி வந்து எதிர்கட்சிகள்ட்ட வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, நீ வந்து உனக்கு வந்து நீ வந்து உன்கிட்ட வந்து ஆதாரம் இருந்துச்சுன்னா நீ நிரூபின்னு சொல்லி சொல்றான் எதிர்கட்சிகள்ட்ட. அவங்க தான் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றாங்க, அவங்களோட ஓட்டுகளை தான் ஃபுல்லா வந்து பிஜேபி திருடிட்டு இருக்காங்க. ஆனா எதிர்கட்சிகள் வந்து ஃபுல்லா வந்து ஆர்எஸ்எஸ்க்கு வந்து அடிமையா மாறி ஃபுல்லா சைலண்ட் ஆயிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை எவ்வளவு பெரிய விஷயமா மாத்தலாம்.
ஜீரோ ஓட்டு அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து மறக்க கூடாது. முக்கியமா இந்த பிரச்சனை கிளப்பணும். எவ்வளவோ திருடிட்டு திருடிட்டு இருக்கானுங்க, மொத்தமா திருடுறானுங்க. ஜீரோ ஓட்டு எப்படி ஒரு வேட்பாளருக்கு விழுகும்? மக்கள் வந்து ஆழமா சிந்திச்சு பார்க்கணும். இவிஎம் மிஷின்ல ஓட்டு திருட்டு நடக்குது அப்படிங்கிறதுக்கான முக்கியமான ஆதாரம். இதை வந்து நாங்க வந்து ஃபுல்லா வந்து டெமோ பண்ணி காட்ட போறோம் இப்ப. அதே மாதிரி வந்து இப்ப ஏற்கனவே ஒரு வீடியோல வந்து டெமோ பண்ணி காமிச்சிருக்கோம். என்ன விஷயம் வந்து டெமோ பண்ணிருக்கோம் அப்படின்னா, இவிஎம்ல வந்து முறைகேடு நடக்கும், ஓட்டுகளை வந்து திருட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து வேற ஒரு வேட்பாளர்கள்ட்ட இருந்து அவங்களோட பாதி ஓட்டு அப்படியே வந்து திருடி பிஜேபி வந்து மொதல் பொசிஷனுக்கு வருவாங்க. ரெண்டாவது பொசிஷன்ல இருக்க பிஜேபி மொதல் பொசிஷனுக்கு வருவாங்க. அதே மாதிரி வந்து லாஸ்ட் பொசிஷன்ல இருக்க பிஜேபி வந்து ரெண்டாவது பொசிஷனுக்கு வருவாங்க. இது மாதிரி வந்து முறைகேடு பண்ண முடியும் இவிஎம் மிஷின்லன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து ஒரு வீடியோல தெளிவா எப்படி முறைகேடு நடக்குதுன்னு சொல்லிட்டு செஞ்சு காமிச்சிருக்கோம். வீடியோ பார்க்காதவங்களுக்கு லிங்க் கொடுக்குறோம், அதை நீங்க போய் பாருங்க, தெளிவா இருக்கும் அந்த விஷயம். அதே மாதிரி வந்து இப்ப வந்து நாங்க வந்து பண்ணி காமிக்க போற விஷயம் வந்து இவிஎம் மிஷின்ல ஜீரோ ஓட்டு வந்து வர வைக்க முடியும், மொத்தமா திருட முடியும் அப்படிங்கறது வந்து சோர்ஸ் கோட் மூலமா வந்து குணா ரெடி பண்ணிருக்கக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் சோர்ஸ் கோட் மூலமா வந்து டெமோ பண்ணி காட்ட போறோம். அது மட்டும் இல்லாம வந்து இதுல வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து தெளிவுபடுத்த போறோம். என்ன சோர்ஸ் கோட் வந்து ரைட் பண்ணிருக்கோம், உள்ள வந்து என்ன சாஃப்ட்வேர் வந்து இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவுபடுத்த போறோம்.
இப்போ நீங்க கீழே இருக்க இமேஜ்ல பார்க்கலாம். இப்போ நம்ம பண்ண போற முறைகேடுக்கு வந்து மொத்தம் எத்தனை பேர் தேவைன்னா ஒரு ரெண்டு சங்கி இருந்தா போதும் ஒரு பூத்ல. அந்த ரெண்டு சங்கியை வச்சே வந்து ஒரு ரெண்டு வேட்பாளர்கிட்ட இருக்க மொத்த ஓட்டையும் திருடிடலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒரு பூத்துல வந்து ரெண்டு பிஜேபி சங்கிங்க இருக்காங்க. அங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க குறைஞ்ச வாக்காளர்கள் வந்து. அதுல ரெண்டு பேர் இருந்தா போதும், அந்த பூத்துல இருக்க மேக்சிமம் ஓட்டு யாருக்கு ஓட்டு போட்டாலும் அந்த ஓட்டை வந்து பிஜேபிக்கு வந்து மாத்த முடியும். அதான் எப்படின்றத நான் சொல்ல போறேன். அது மாதிரிதான் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ரெண்டு பேரை வச்சு எப்படி ஓட்டு திருடுறதுன்னு தான் டிசைன் பண்ணியிருக்கோம். இப்ப கீழே இருக்க இமேஜ்ல காட்டின மாதிரி இப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சங்கி வந்து போலிங் பூத்துக்குள்ள போகணும். போய் பிஜேபிக்கு ஒரு ஓட்டு போட்டுட்டு பட்டனை பட்டன் பிரஸ் பண்ணோன்னே சத்தம் வரும். அதே மாதிரி மேல வந்து லைட் எரியும். இது மாதிரி தனியா பூத்துக்குள்ள ஓட்டு போடும் போது நம்ம உள்ள என்ன பண்றோம்ன்றது தெரியாது. ஒருத்தருக்கு போடுற ஓட்டு வந்து அந்த சத்தம் வரும், அது மட்டும் தான் வெளியில இருக்கிறவங்க கேட்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இப்ப நான் வந்து திமுக கிட்ட இருந்தும் அதிமுக கிட்ட இருந்தும் ஓட்டெல்லாம் வந்து பிஜேபி டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா திமுக பட்டனை வந்து ஒரு அழுத்தம், அதிமுக ஒரு பட்டனை ஒரு அழுத்தம் இந்த ஆள் வந்து அழுத்தணும். அழுத்திட்டு இந்த ஆள் வெளியே வந்துடணும். எல்லாருக்கும் என்ன நினைப்பாங்க, பிஜேபிக்கு மட்டும் ஒருத்தருக்கு மட்டும் ஓட்டு போட்டு அவர் வந்துட்டாரு அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா ஒரு ஓட்டு தான் பதிவாகும், அப்படிதான் டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. வேற எந்த பட்டனும் அதுக்கப்புறம் பிரஸ் பண்ணாலும் அந்த ஓட்டு பதிவாகாது. ஆனா நம்ம மிஷின்ல எப்படி ப்ரோக்ராம் பண்ண முடியும்னா, அது ஓட்டா பதிவாகாம ஆனா அதை பிரஸ் பண்ணிருக்காங்கன்றதை வந்து உள்ள ரெக்கார்ட் பண்ண முடியும். அது மாதிரிதான் இப்ப கோட் எழுதியிருக்கோம். அது ஓட்டுல இன்க்ரீஸ் ஆகாது. பிஜேபியோட ஓட்டோ இல்ல டிஎம்கேஓ ஏடிஎம்கேவோட ஓட்டா இன்க்ரீஸ் ஆகாது. ஆனா அந்த பிரஸ்ஸை மட்டும் ரெக்கார்ட் பண்றோம். அதுக்கப்புறம் பின்னாடியே வந்து ரெண்டாவதா இன்னொரு சங்கி போகணும். கூட நின்றுட்டு பின்னாடி ரெண்டாவது சங்கி போய் என்ன பண்ணணும்னா திருப்பி பிஜேபிக்கு ஒரு ஓட்டு போடணும். இந்த ரெண்டு பேரு இந்த பேட்டர்ன்ல ஓட்டு போட்டா, அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு பிஜேபிக்கு ஒரு ஓட்டு, அதுக்கப்புறம் ஏடிஎம்கே சிம்பிள் ஒரு தடவையும் டிஎம்கே சிம்பிள் ஒரு தடவையும் அழுத்திட்டு வெளியே வந்துடணும். ரெண்டாவது சங்கி போய் வந்து பிஜேபிக்கு இன்னொரு ஓட்டு போட்டா ஏடிஎம்கேக்கு இருக்க ஓட்டும் டிஎம்கேக்கு இருக்க ஓட்டும் அப்படியே பிஜேபிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இப்ப அதுதான் நான் வந்து டெமோ பண்ணி காட்ட போறேன்.
இது ஏற்கனவே நம்ம வந்து டிசைன் பண்ண மிஷினு. இங்க இருக்கிறது வந்து எட்டு பட்டன். இந்த எட்டு பட்டனும் வந்து எட்டு வேட்பாளர்களுக்கான பட்டன் மாதிரி. இப்போ இந்த மிஷின்ல வந்து எட்டு பேருக்கு ஓட்டு போற மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பட்டனை பிரஸ் பண்ணா மேல இருக்க லைட் எரியும். லைட் எரிஞ்சா அவங்களுக்கு வந்து ஓட்டு பதிவாயிருச்சுன்னு அர்த்தம். ஆனா இப்ப யாரோ ஒருத்தர் போய் வந்து டக்குன்னு இந்த ஓட்டை வந்து நம்ம போட்டுற முடியாது. அங்க வந்து எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும்னா அவங்க கையில கண்ட்ரோல் யூனிட்னு ஒன்று இருக்கும். அதான் இந்த செகண்ட் சைட் இருக்கு. இந்த டிஸ்பிளேவும் டிஸ்பிளே கீழே இருக்க அஞ்சு பட்டன் தான் கண்ட்ரோல் யூனிட். இதுல இந்த ப்ளூ பட்டன் இருக்குல்ல, இந்த ப்ளூ பட்டனை எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் வந்து பிரஸ் பண்ணணும். இதான் வந்து பேலட் பட்டன் சொல்லுவாங்க. இதை ஒரு தடவை பிரஸ் பண்ணா ஒரு ஓட்டு பதிவு பண்ணலாம், அதுக்கு மேல பதிவு பண்ண முடியாது. இதுதான் எலெக்ஷன் கமிஷன் பண்ணியிருக்க செட்டப். இது இப்போ நான் எக்ஸாம்பிள் ஒன்று போட்டு காட்டுறேன். இப்போ இந்த ப்ளூ பட்டன் ஒரு தடவை பிரஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் பட்டன் நான் பிரஸ் பண்ண போறேன். மேலே ஃபர்ஸ்ட் பட்டனுக்கு லைட் எரியும், நீங்க செக் பண்ணலாம், லைட் எரியுது. இதே மாதிரி செகண்ட் பட்டன் ஒரு செகண்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு போடுறேன், மேலே லைட் எரியுது. அப்போ வந்து ஓட்டு பதிவாயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ ப்ளூ பட்டன் பிரஸ் பண்ணவே இல்லை. நான் இப்போ தேர்டுக்கு ஒரு ஓட்டு போடுறேன், இங்கே நல்லா கவனிங்க, லைட் வந்து எரியாது. ஃபோர்த்துக்கு ஒரு ஓட்டு போடுறேன், லைட் எரியாது. ஃபிஃப்த்துக்கு ஒரு ஓட்டு லைட் எரியாது.
அப்போ வந்து ஓ ஓட்டு வந்து
இந்த ஓட்டு வந்து பதிவாகாது. இப்போ நான் வந்து ரெண்டு ஓட்டு தான் போட்டிருக்கேன். இந்த செகண்ட் பட்டன் எதுக்குன்னா மொத்தம் எத்தனை ஓட்டு போட்டிருக்கோம்னு செக் பண்றதுக்காக ரெண்டு ஓட்டு காட்டுது. இது எதுக்கு யூஸ் பண்றோம், எதுக்கு யூஸ் பண்ண போறோம்னா, இப்போ போலிங் வந்து சாயங்காலம் வரையும் நடக்கும். முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பூத்துல வந்து எவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கு அது மாதிரி எல்லா பூத்துல இருந்து கலெக்ட் பண்ணி தமிழ்நாட்டுல இத்தனை சதவீத வாக்காளர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க வாக்குகளை அப்படின்னு சொல்லி ஓட்டு சதவீதம் சொல்லுவாங்க. அதுக்காக இந்த பட்டனு. மூணாவது பட்டன் வந்து ஓட்டெல்லாம் கிளியர் பண்றதுக்கு. நாலாவது பட்டன் எதுக்குன்னா போலை வந்து ஸ்டாப் பண்றதுக்கு. இப்போ ஈவினிங் வந்து டைம் ஆயிடுச்சு, அப்போ வந்து போலிங் க்ளோஸ் பண்ணணும்னா இந்த போல் பட்டன் க்ளோஸ் பண்ண இந்த பட்டன் அமுக்குனா போல் ஸ்டாப்னு வந்துடும். போலிங் வந்து மொத்தமாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் யாரும் போய் ஓட்டு போட முடியாது. இப்போ இந்த பேலட் பட்டன் ப்ரெஸ் பண்ணியோ இல்லை வேற கேண்டிடேட்டுக்கோ ஓட்டு போட முடியாது. இதுவும் நம்ம இந்த ரியல் இவிஎம்ல என்ன இருக்குமோ அதே ஃபங்க்ஷனாலிட்டி வந்து ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம். அப்புறம் கடைசியாக இருக்கிற பட்டன் வந்து ரிசல்ட் பட்டன். இதை ப்ரெஸ் பண்ணா ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் ரிசல்ட் வரும். போல் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் ரிசல்ட் மட்டும் தான் செக் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம்.
இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு போட்டோம், செகண்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு போட்டோம், மீதி இருக்க ஓட்டுலாம் சரி, இப்போ மாடல் செஞ்சு காமிச்சிடலாம்.
அதுக்கப்புறம் செகண்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு போட்டால் அது கரெக்டாக வருது. மற்ற கேண்டிடேட்டுக்குலாம் ஜீரோ தான், ஜீரோ ஓட்டு தான் வரும். இப்போ நான் திருப்பி வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுறேன் சிமுலேஷன். இப்போ நீங்கள் டைமிங் வந்து பார்க்கலாம், ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் கேண்டிடேட் வந்து பிஜேபின்னு வச்சுக்குவோம்.
ம்
செகண்ட் கேண்டிடேட் வந்து ஒரு முக்கியமான கட்சி, அந்த கட்சிக்கு தான் அதிகமாக மக்கள் ஓட்டு போடுவாங்க. தேர்ட் கேண்டிடேட் வந்து ரெண்டாவது பெரிய கட்சி.
ம்
ஒரு ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஓட்டு போட்டாங்கன்னா செகண்ட் கேண்டிடேட்க்கு வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஓட்டு போடுவாங்கன்னு வச்சுக்கலாம். அது மாதிரி ரெண்டு பெரிய கட்சின்னு வச்சுப்போம். அந்த பெரிய கட்சிகளோட ஓட்டை வந்து நான் ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டா இருக்க பிஜேபிக்கு வந்து நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா இப்போ எதுவுமே பண்ண தேவையில்ல. இப்போ வந்து காலையில போலிங் ஆரம்பிக்குது. அப்போ வந்து மொதல் ரெண்டு பேர் வந்து சங்கிங்க, இவங்க செட்டப் பண்ண, அதாவது ஆர்எஸ்எஸ் பிஜேபி செட்டப் பண்ண சங்கிங்க இருக்காங்கன்னா அவங்க போய் என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் ஓட்டு பிஜேபிக்கு போட்டுட்டு ஃபர்ஸ்ட் சங்கி என்ன பண்ணணும்னா இந்த பட்டன் அழுத்தணும். ஆனா மேலே லைட் எரியாது, ஓட்டு பதிவாகாது. இந்த பட்டன் ஒரு தடவை அழுத்தணும். அதுக்கப்புறம் அந்த சங்கி வந்து வெளியே போயிடணும் பூத்தை விட்டு. இப்போ ஓட்டு நம்ம செக் பண்ணோம்னா ஒரு ஓட்டு தான் பதிவாயிருக்கும். பிஜேபிக்கு போட்ட அந்த ஒரு ஓட்டு தான் பதிவாயிருக்கும்.
ஏன்னா இங்கே வந்து ஆஃபீஸர் வந்து கண்ட்ரோல் யூனிட் வந்து ப்ரெஸ் பண்ணல, ப்ரெஸ் பண்ணாதான் ஓட்டு போட முடியும்.
ப்ளூ பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணல, போட முடியும். இப்போ வந்து ஒரு ஓட்டு தான் பதிவாயிருக்கு. ஆனால் இன்டர்னலாக என்ன ரெக்கார்ட் ஆயிருக்குன்னா பிஜேபிக்கு போட்டு அந்த ரெண்டு பட்டனுக்கு நம்ம அழுத்தினது வந்து இன்டர்னலாக கோட்ல வந்து ரெக்கார்ட் பண்றோம், நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் திருப்பி செகண்ட் சங்கி வந்து உள்ள வரணும். போலிங் ஆஃபீஸர் வந்து பேலட் பட்டன் ப்ரெஸ் பண்ணுவாங்க. இப்போ திருப்பி போய் பிஜேபிக்கு ஒரு ஓட்டு போடணும். அவ்வளோதான், ஓட்டு ரெஜிஸ்டர்னு காட்டும். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ரெண்டு ஓட்டு தான் பதிவாயிருக்கு மொத்தத்துக்கு. இதுக்கப்புறம் நான் நம்ம ரெண்டாவது கேண்டிடேட்டுக்கும் மூணாவது கேண்டிடேட்டுக்கும் போடுற எல்லா ஓட்டும் பிஜேபிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். நான் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் ரெண்டாவதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஓட்டு போடுறேன். ஒரு ஓட்டு போட்டிருக்கேன். இப்போ நான் ரெண்டாவது ஓட்டு போட்டேன். இப்போ மூணாவது கேண்டிடேட்டுக்கு அதே மாதிரி நான் ரெண்டு ஓட்டு போடுறேன். ஒரு ஓட்டு போட்டேன், ரெண்டாவது ஓட்டு போட்டேன். இப்போ மொத்தம் வந்து நாலு ஓ பிஜேபிக்கு ரெண்டு ஓட்டு போட்டோம். அந்த ரெண்டு சங்கிங்க போட்ட ஓட்டு, மீதி ரெண்டு கேண்டிடேட்டுக்கும் ரெண்டு ரெண்டு ஓட்டு போட்டிருக்கோம். மொத்தம் ஆறு ஓட்டு. டோட்டல் ஓட்ஸ் வந்து ஆறு வருது. இப்போ நான் போல் ஸ்டாப் பண்றேன். ரிசல்ட் வந்து பிஜேபிக்கே மொத்தமா ஆறு ஓட்டுன்னு காட்டும். அந்த ரெண்டு
செகண்ட் செகண்ட் கேண்டிடேட்டுக்கு இன்னும் ரெண்டு ஓட்டு கூட சேர்த்து போடலாம்.
செகண்ட் கேண்டிடேட் நான் இன்னும் ரெண்டு ரெண்டு ஓட்டு சேர்த்து போடுறேன். இப்போ நம்ம கேண்டிடேட்டுக்கும் நான் ஒவ்வொரு ஓட்டு போடுறேன்.
மற்ற கேண்டி மற்ற கேண்டிடேட்ஸ் கூட ஒரு
ஏன்னா மற்றவங்கள இருந்து இதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாதுன்னு நம்ம காட்டணும். இப்போ வந்து ஃபோர்த் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு போடுறேன். அடுத்து ஃபிஃப்த் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு போடுறேன். சிக்ஸ்த் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு போடுறேன். செவன்த் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு போடுறேன். எயித் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு போடுறேன். இப்போ செகண்டுக்கு வந்து நம்ம நாலு போட்டோம்.
ம்
ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு ரெண்டு, தேர்ட் கேண்டிடேட்டுக்கு ரெண்டு, மற்ற எல்லா கேண்டிடேட்டுக்கும் ஒவ்வொரு ஓட்டு போட்டிருக்கோம். டோட்டல் ஓட்ஸ் வந்து பதிமூணு. நான் இப்போ போல் ஸ்டாப் பண்ணுறேன். மூணாவது பட்டன் ப்ரெஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா ஓட்டெலாம் கிளியர் ஆயிரும். போல் ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ ரிசல்ட் செக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு எட்டு ஓட்டு வந்துருச்சு. நம்ம ரெண்டு தான் போட்டோம்.
ம்
இப்போ செகண்ட் கேண்டிடேட்டுக்கு ஜீரோ வந்துருச்சு. நம்ம போட்ட நாலு ஓட்டுமே காணாம போச்சு. தேர்ட் கேண்டிடேட்டுக்கு போட்ட ரெண்டு ஓட்டும் காணாம போயிடுச்சு. அந்த ஆறு ஓட்டு வந்து பிஜேபி டிரான்ஸ்ஃபர் ஆகி ரெண்டு பிளஸ் ஆறு எட்டு ஓட்டு வந்துருச்சு. மற்ற எல்லா கேண்டிடேட்டுக்கும் நம்ம ஒவ்வொரு ஓட்டு போட்டோம்.
அது இவங்கள்ட்ட இருந்து திருடாம இந்த ரெண்டு கேண்டிடேட் கிட்ட இருந்து திருடணும் அப்படின்னு சொல்லி திருடணும்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க.
கேண்டிடேட் வந்து டார்கெட் பண்ணி திருடலாம் முடிவு பண்ணலாம், முடிவு பண்ணி திருடிடலாம். சரி, இப்போ நான் ஃபர்ஸ்ட் கேண்டிடேட் வந்து பிஜேபின்னு நான் அசியூம் பண்ணேன். ஃபர்ஸ்ட் கேண்டிடேட் தான் பிஜேபியா இருக்குன்னு அவசியம் கிடையாது. நான் எந்த இடத்துல வேணா பிஜேபி வைக்கலாம்.
ம்
நான் இப்போ வந்து எட்டாவது கேண்டிடேட்டா பிஜேபி வச்சு மொதல் ரெண்டு இதே மாதிரி ரெண்டாவது மூணாவது பட்டன்ல இருந்தோ இல்லை மொதல் ரெண்டு பட்டன்ல இருந்தோ நான் மாத்தி காட்டுறேன். நான் திரும்பி சிமுலேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து பட்டன் வந்து எங்க இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. இது சங்கிகள் சொல்ற ஒரு கதை. அதனால வந்து முன்னாடியே ப்ரோக்ராம் பண்ண முடியாது. பிஜேபி இந்த பட்டன்ல தான் வரும்னு வந்து யாருக்கும் தெரியாதான். அதனால வந்து முன்னாடியே வந்து ப்ரோக்ராம் பண்ண முடியாதான் அப்படின்னு ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ நான் பி பிஜேபி வந்து எங்க வேணா இருக்கலாம்.
ம்
ஆனா இந்த பர்டிகுலர் பேட்டர்ன்ல போய் இந்த பட்டன் அமுக்குனா ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் ஆகிற பட்டன் வந்து அதுக்கப்புறம் அந்த சும்மா அமுக்குறாங்கல்ல அந்த பட்டன்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுற மாதிரி நம்ம வந்து பண்ண முடியும்.
ம்
இப்போ நான் எட்டாவது பட்டன் பிஜேபின்னு வச்சு நான் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஓட்டு போட போறோம். எட்டாவது பட்டன் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிடணும்.
ம்
ரெண்டாவது பட்டன் ஒரு தடவையும் மூணாவது பட்டன் ஒரு தடவையும் சும்மா ப்ரெஸ் பண்ணிட்டு அந்த சங்கி வந்து வெளியே போயிடணும். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது ஓட்டை வந்து பதிவு பண்றோம்.
ரெண்டாவது ஓட்டு திரும்பி எட்டாவது பட்டனுக்கு ஒரு தடவை பதிவு பண்ணணும். இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு மூணுக்கு போடுற எல்லா ஓட்டும் எட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
ம்.
நான் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் வந்து ரெண்டுக்கு வந்து ரெண்டு ஓட்டு போடுறேன். ஒன்று ரெண்டு. மூணாவது கேண்டிடேட்டுக்கும் ரெண்டு ஓட்டு போடுறேன். ரெண்டு ரெண்டாவது ஓட்டு போட்டேன்.
மற்ற கேண்டிடேட்டுக்கு கூட ஏதாச்சும் ஓட்டு போடு.
இப்போ நான் ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு மட்டும் ரெண்டு ஓட்டு போட்டு காட்டுறேன்.
ம்.
இப்போ ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு போடுற ஓட்டு வந்து எட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது.
ஏன்னா வந்து இப்போ போய் வந்து செகண்ட் தேர்ட்ல இருந்தா அவங்க வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க.
ஆ பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ நான் வந்து செக் பண்ணிக்கலாம். மொத்த ஓட்டு எட்டு. நான் வந்து போல் ஸ்டாப் பண்ணுறேன். இப்போ ரிசல்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு போட்ட ரெண்டு ஓட்டு அப்படியே இருக்கும். செகண்டுக்கு ஜீரோ தான் காட்டும். நம்ம ரெண்டு ஓட்டு போட்டோம், ஆனால் அது வந்து எட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. தேர்டுக்கும் நம்ம வந்து ரெண்டு ஓட்டு போட்டோம், ஜீரோ தான் காட்டும், அதுவும் எட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ மற்ற கேண்டிடேட்டுக்குலாம் நம்ம ஓட்டே போடல, ஜீரோ காட்டும். ஆனால் எட்டாவது கேண்டிடேட்டுக்கு நம்ம ரெண்டு ஓட்டு தான் போட்டோம், ஆனால் எத்தனை ஓட்டு காட்டும்னா ஆறு ஓட்டுன்னு காட்டும்.
ம். ம்.
பார்க்கலாம். ஏ ஏழாவது கேண்டிடேட்டுக்கு வந்து ஜீரோ, எட்டாவது கேண்டிடேட்டுக்கு வந்து ஆறு ஓட்டு. இது இப்படி முறை, அதாவது எந்த பட்டனா வேணா இருக்கலாம்.
ம்.
இந்த பர்டிகுலர் பேட்டர்ன்ல வந்து ஓட்டு விழுந்துச்சுன்னா இன்னொரு கேண்டிடேட் இருக்கிற மொத்தத்தையும் திருட முடியும். இப்படி வந்து முறைகேடுகள் நடக்குது.
இது வந்து இப்ப வந்து குணா ரெடி பண்ணிருக்க சாஃப்ட்வேர்ல சோர்ஸ் கோட் வந்து இப்படி வந்து அடிச்சிருக்காங்க. இப்ப வந்து நிஜத்துல வந்து இப்ப நம்ம போய் இப்ப சும்மா போய் நம்ம போய் வந்து யாருக்காச்சும் அடிச்சு விட்டு வந்தா இப்படிலாம் நடக்கும்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து அப்படி சோர்ஸ் கோட் அவங்க உள்ள வந்து ரெடி பண்ணிருக்காங்க, உள்ள வந்து கோடிங் அடிச்சிருக்காங்க அப்படின்னாலே இப்படி நடக்கும். என்ன வந்து உள்ள வந்து அவங்க பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி தெரியாது. இது மாதிரி ஆயிரம் வழிகள் யோசிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து பண்ண சோர்ஸ் கோட் வந்து ரைட் பண்ணதுல வந்து ஏற்கனவே வந்து டெமோ பண்ணி காமிச்சிருக்கோம்.
இப்ப
அதுல வந்து இந்த பேட்டர்ன் கிடையாது. எப்படி வேணாலும் யோசிக்கலாம். நம்ம வந்து யோசிக்கிறதா.
இல்ல இப்படிதான் பண்ணணும்னு கூட கிடையாது.
ம்.
இப்ப சாஃப்ட்வேர்ல நம்ம இப்படி பண்ண முடியும்னு சொல்றோம், ஆனா வந்து இப்படிதான் பண்ணணும்னு கிடையாது.
ம்.
ப்ளூடூத் இருக்கு, வைஃபை இருக்கு, நெட் இருக்கு, அதை வச்சு என்ன வேணா வச்சிருக்கானுங்கன்னு நமக்கு தெரியாது.
உள்ள வந்து என்ன இருக்கு? ம்.
அப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம்.
ம்.
இப்ப நான் வந்து இப்ப
ஏன்னா வந்து உள்ள வந்து ஏன்னா வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன சொல்றாங்கன்னா, உள்ள வந்து நாங்க வந்து எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு மிஷினையும் திறந்து பார்த்து திறந்து பார்க்க முடியாது, நம்ம திறந்து காட்டுறதும் கிடையாது. சும்மா டெமோக்கு வந்து ஏதோ ஒரு மிஷின் ரெண்டு மிஷின் வந்து ஃபர்ஸ்ட் வந்து காட்டியிருக்காங்களே தவிர எத்தனையோ மிஷின் இருக்கு, லட்சக்கணக்கான மிஷின் இருக்கு.
மிஷின் இருக்கு,
ஒவ்வொரு மிஷினையும் இவங்க திறந்து காட்டுறது கிடையாது. எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு, எலெக்ஷன் ரிசல்ட் வர அன்னைக்கு கூட வந்து இவங்க மாத்திட்டு தான் இருக்கானுங்க ரிசல்ட்டை. அதுல வந்து உள்ள வந்து என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல.
நைட்டு முடிவு பண்றானுங்க.
ம்.
நிறைய இதுல அவன் பாக்குறது எப்படி இருக்குன்னா, தேர்தல் முடிவு எக்ஸிட் போல் வரையும் வந்து அவன் பிஜேபிக்கு வந்து இந்த ரிசல்ட் கொடுக்கலான்னு தான் முடிவு பண்றான். சரி, எதிர்கட்சி ஜெயிக்கிற விட்டுறலாம், மக்கள் வந்து கோவப்படுவாங்கன்னு அன்னைக்கு நைட்டு முடிவு பண்ணி அடுத்த நாள் வந்து தலைகீழா வந்து ரிசல்ட் மாறுறதா நம்ம பாக்குறோம்.
அதான் உள்ள வந்து என்ன வந்து இருக்கு, நெட் இருக்கா, ப்ளூடூத் இருக்கா, வெளியில இருந்து ஹேக் பண்ண முடியுமா, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் நாங்க வந்து குணா ரெடி பண்ணிருக்கிறது வந்து என்ன ரெடி பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்ற மாதிரி நாங்க வந்து ப்ளூடூத்தோ நெட்டோ வைஃபையோ எதுவுமே கனெக்ட் பண்ணாமையே ஸ்டார்டிங்ல வந்து ஒரு கோடு எழுதுறது மூலமா அந்த மிஷின் ரெடி பண்றது மூலமாவே வந்து எல்லா முறைகேடுமே பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஒரு டெமோ பண்ணி காமிச்சோம். அதே மாதிரி ஜீரோ ஓட்டு ஒரு வேட்பாளருக்கு வந்து எப்படி வருது அப்படிங்கிறதுக்கான டெமோ வந்து பண்ணி காமிச்சிருக்கோம். மக்கள் வந்து தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும். எத்தனை வேட்பாளர்கள் வந்து வெளிப்படையா வந்து பேட்டி கொடுக்குறாங்க, இந்தியா ஃபுல்லா பேட்டி கொடுக்குறாங்க, வெளிப்படையா வந்து சொல்றாங்க.
தமிழ்நாட்டிலயும் பேட்டி கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டிலையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இது எப்படி நடக்கும், இது எப்படி நடக்க முடியும், ஒரு வேட்பாளருக்கு வந்து எப்படி ஜீரோ ஓட்டு விழுகும்னு சொல்லி மக்கள் வந்து ஸ்ட்ராங்கா வந்து யோசிக்கணும். இதான் முக்கியமான ஆதாரம். இவிஎம் மிஷின்ல முறைகேடு நடக்கிறதுக்கு நடக்குது அப்படிங்கிறதுக்கான முக்கியமான ஆதாரம் இதுதான். கண்டிப்பா இதை வந்து நாங்க வந்து விட போறது கிடையாது. இதை ஃபுல்லா வந்து நாங்க வந்து இப்ப ரெடி பண்ணி நாங்க செஞ்சு காமிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை வந்து கம்ப்யூட்டர் வச்சு செஞ்சு காமிச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த இவிஎம் மிஷின் மாடல் வந்து தயார் பண்ணிட்டு இருக்கோம். இந்தியா ஃபுல்லா இதை கொண்டு போய் சேர்ப்போம். இது வந்து நட முறைகேடு நடக்குது அப்படிங்கிற விஷயத்த ஃபுல்லா கொண்டு போய் சேர்ப்போம். ஓட்டுரிமையை மீட்போம். எப்படி வந்து ஓட்டுரிமைங்கிறது சாதாரண நமக்கு ஒண்ணும் கிடைச்சிடல. இது வந்து எத்தனையோ பேர் வந்து உயிர் தியாகம் பண்ணி நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவ்வளவு உயிர் தியாகம் பண்ணி வாங்கி கொடுத்தனாலதான் நம்ம சமுதாயம் வந்து முன்னேறிட்டு இருந்துச்சு. நம்மளாம் படிச்சு வந்திருக்கோம், ஒரு வேலைக்கு போயிருக்கோம் அப்படின்னா அத்தனை பேரோட உயிர் தியாகம் நமக்கு ஓட்டுரிமை மூலமா கிடைச்சிச்சு. ஆனா இன்னைக்கு ஃபுல்லா வந்து நம்மள வந்து மூணு பர்சன்ட் கும்பலுக்கு, ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு அடிமையா மாத்த பாக்குறாங்க இந்த ஓட்டுரிமை இவிஎம் மிஷின் மூலமா திருடி. இதை சாதாரணமா வந்து நம்ம வந்து எடுத்து கடந்து போக முடியாது. இதை வந்து நம்ம இப்படியே அனுமதிச்சோம் அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு மொத்தமா எதுவுமே இல்லாம பண்ணிடுவானுங்க. மொத்தமா எல்லா இயற்கை வளத்தையும் காலி பண்ணிடுவானுங்க, வேலை வாய்ப்பு ஃபுல்லா காலி பண்ணிடுவானுங்க. எத்தனை கொரோனா கொண்டு வருவானுங்க, இன்னும் எத்தனையோ கொரோனா கொண்டு வருவானுங்க, கொரோனா நாடகம் நடத்துவானுங்க. டிமானிட்டைசேஷன் மாதிரி, ஜிஎஸ்டி வரி மாதிரி, வரி மேல வரி போட்டு மக்களை வந்து புடுங்குறது, போதை கொடுத்து காலி பண்றது, ஃபுல்லா வந்து இந்திய மக்களை வந்து முழு அடிமையா மாத்திடுவானுங்க. இதை வந்து நம்ம வந்து அனுமதிக்க கூடாது. இந்த ரெண்டு விஷயம் தான் இவிஎம் மிஷின்ல வந்து நடக்க நடக்கிறது வந்து ரெண்டு விஷயம் தான். ஒன்னு சோர்ஸ் கோட், சோர்ஸ் கோடை வச்சு இந்த சாஃப்ட்வேர்ல கோடிங் அடிக்கிறது வச்சு முறைகேடு பண்ணலாம். அதே மாதிரி அதுக்கான ஆதாரம், இவிஎம் மிஷின்ல முறைகேடு நடக்குது அப்படிங்கிறதுக்கான முக்கியமான ஆதாரம் ஜீரோ ஓட்டு. ஒரு வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு விழுகாது. அது வந்து அந்த அந்த வேட்பாளரே வந்து சொல்றாங்க, நான் போட்ட ஓட்டேங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப வந்து எப்படி ஒரு வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு விழுகும்? இது ரெண்டு இது ரெண்டும் முக்கியமான விஷயம். இந்த ரெண்டு விஷயத்தை அடிப்படையா வச்சு கண்டிப்பா வந்து இந்த ஓட்டுரிமை மீட்கிறதுக்கான இவிஎம் எதிரான போராட்டத்தை வந்து கண்டிப்பா வந்து நாங்க வந்து தொடருவோம். இவிஎம் எதிராக போராடுறதுக்காக மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். அதுல மக்கள் வந்து கண்டிப்பா எல்லாருமே ஒண்ணு சேரணும். ஒண்ணு சேர்ந்து நமக்கான ஓட்டுரிமையை நம்ம மீட்கணும். அதுக்கான போராட்டத்துல எல்லாருமே வந்து கை கோர்க்கணும்.